வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Pakistan India பதற்றத்தின் பெருஞ்சத்தத்தில் இந்தியாவை குறிவைத்து சீனா மேற்கொண்டு வருகின்ற சில வியூகங்கள் நிசப்தமாகவே இருந்து விடுகின்றன. யுத்தத்தை முன்வைத்து அங்குள்ள பெரும்பாலான அரசியல் கட்சிகள் பகடையாடிக் கொண்டிருக்க, சீனா இந்தியாவை இட்ட தனது நீண்டகால நலன்களை நோக்கி மிக வேகமாக நகர ஆரம்பித்துள்ளது. இந்தியாவை குறிவைத்து சீனா தனது வியூகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வாறு இறுக்க ஆரம்பித்துள்ளது என்பது பற்றியும், கடந்த சில நாட்களாக இந்தியாவை சூழ நடைபெற்று வருகின்ற சில அச்சம் தருகின்ற சம்பவங்கள் பற்றியும் தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது, அண்மையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்ற சண்டை விடயத்தில் இந்தியா தனது எதிரியாக பாகிஸ்தானை முன்னிலைப்படுத்தி இருந்தாலும் உண்மையிலேயே அந்த சண்டை என்பது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலானதுதான். எப்படி ரஷ்யா உக்ரைன் யுத்தம் உண்மையிலேயே ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்குமானதாக இருந்ததோ, அதேபோல இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் நடைபெற்ற சண்டை என்பது இந்தியாவுக்கும் சீனாவுக்குமானதுதான். பாகிஸ்தான் என்பது அந்த யுத்தத்தின் ஒரு பிளேயர் மாத்திரம்தான். சீனாவினால் களமிறக்கப்பட்டிருந்த ஒரு பிளேயர், அவ்வளவுதான். அந்த களத்தில் சீனாவின் ஒரு ப்ராக்சிதான் பாகிஸ்தான். இந்தியாவின் பலம் என்ன, பலவீனங்கள் என்ன, இந்தியாவின் ராஜதந்திர வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, இந்தியாவுக்கு ஒன்றென்றால் எந்தெந்த நாடுகளெல்லாம் களத்தில் குதிக்கும், இந்தியாவுக்காக எந்தெந்த நாடுகள் குரல் கொடுக்கும், ஒரு பிரச்சனை என்று வருகின்ற போது இந்தியாவை உள்ளடக்கிய குவாட் அமைப்பு இந்தியாவுக்காக எந்த அளவுக்கு இறங்கி நின்று போராடும், குறிப்பாக அண்மை காலமாக சீனா தயாரித்துக் கொட்டியுள்ள ஆயுதங்களின் சீர்திறன் எப்படிப்பட்டவை, இவைகள் அனைத்தும் பரீட்சித்து பார்க்கப்பட்ட களம்தான் அண்மைய இந்திய பாகிஸ்தான் யுத்த களம். அதுவும் சீனாவின் பரிசோதனை களம்.
சரி, இந்த விடயம் அப்படியே இருக்கட்டும். இதே காலப்பகுதியில் இடம்பெற்ற மற்றொரு விடயத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடுமையான யுத்த முன்னெடுப்புகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க, ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா நடாத்தி கொண்டிருக்க, சீனாவோ தனது வேவுக்கப்பல் ஒன்றை மெதுமெதுவாக இலங்கையின் தென்கடலுக்கு அனுப்பி வைத்திருந்தது. கடந்த மே மாதம் பத்தாம் தேதி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்படுகின்றது. பதினோராம் தேதி சீனா தனது வேவுக்கப்பலை இந்து சமுத்திரத்திற்கு அனுப்பி வைக்கின்றது. பன்னிரண்டாம் தேதி இந்து சமுத்திரத்தில் சீனாவின் வேவுக்கப்பல் ஒன்று நடமாடுவதான செய்தி இந்தியாவை வந்தடைகின்றது. பதிமூன்றாம் திகதி அந்த கப்பல் மெதுமெதுவாக நகர்ந்து பதினான்காம் திகதி இலங்கைக்கு தெற்காக இலங்கையில் உள்ள சீனத்தளமான அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் இருந்து சிறிது தொலைவில் கடலில் தரித்து நிற்கின்றது. டா யங் இ ஹயோ என்ற பெயர் பொறிக்கப்பட்ட அந்த சீன கடற்கலம் ஆழ்கடல் ஆராய்ச்சிகளை செய்வதற்காக அந்த பிராந்தியத்தில் தரித்து நின்றதாக கூறப்பட்டது. ஆனால் கொடூரமான ஒரு யுத்தமேகம் இந்தியாவை சூழ்ந்து விட்டிருந்த நிலையில் இந்தியாவுக்கு தெற்காக இருக்கின்ற கடற்பரப்பில் சீனா தனது வேவுக்கப்பலை அனுப்பியிருந்ததானது இந்திய ஆய்வாளர்களை திகைப்பில் ஆழ்த்தியிருந்தது. அந்த சீன கப்பலுடன் அன்மேண்ட் அண்டர்வாட்டர் வெஹிக்கிள்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற கடலின் கீழே ஆழத்திற்கு சென்று ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஆழ்கடற்கலன்களும் அங்கு பிரசன்னமாகியிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. பலரது மனங்களிலும் இருக்கின்ற கேள்வி என்னவென்றால், சீனாவின் வேவு கப்பல்கள் எப்படியான பணிகளை இந்து சமுத்திரத்தில் செய்கின்றன? அடிக்கடி இலங்கையிலும் இந்து சமுத்திரத்திலும் வந்து நிற்கின்ற இதுபோன்ற கப்பல்களினால் எப்படியான ஆபத்துக்கள் இந்தியாவுக்கு ஏற்படக்கூடும்? இந்த கேள்விகளுக்கு பலவிதமான பதில்கள் கூறப்பட்டாலும் இந்தியாவின் கடல்சார் விடயங்களில் முக்கியமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றவரும் பிரபல இந்திய இராணுவ ஆய்வாளருமான கொமடோர் அனில் ஜெய்சிங் கூறிய விடயங்கள் ஆச்சரியம் தருவனவாக இருக்கின்றன. கொமடோர் அனில் ஜெய்சிங் இந்தியாவின் நீர்மூழ்கி கப்பல் படைப்பிரிவில் அதிகாரியாக கடமையாற்றியவர். இந்தியாவின் Directorate of Naval Plans and Submarine Acquisition, Submarine Warfare School, the National Defence Academy, the Naval Warfare College போன்றவற்றில் பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றியவர். இந்தியாவின் பிரபலியமான ஒரு இராணுவ ஆய்வாளரான கொமடோர் அனில் ஜெய்சிங் கூறுகின்ற போது, கடந்த நான்கைந்து வருடங்களாக இந்து சமுத்திரம் முழுவதும் சீனாவின் வேவுக்கப்பல்கள் நடமாடி திரிவது நீண்டகால நோக்கத்தில் இந்தியாவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்படியாகவே இருக்கும் என்று தெரிவித்திருந்தார்.
சீனாவின் இதுபோன்ற வேவு கப்பல்கள் அல்லது ஆய்வுக் கப்பல்கள் இதுவரை எந்தவிதமான சண்டை நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்பதுடன் வெள்ளை வர்ணம் தீட்டப்பட்டு சிவிலியன் ஆய்வுக் கப்பல்கள் என்கின்ற தோரணையில்தான் இந்து சமுத்திரத்தில் இவை நடமாடியும் தெரிகின்றன. இந்த கப்பல்கள் ஏவுகணைகளை தாங்கிச் செல்லவில்லை என்பதுடன் இந்த கப்பல்கள் இந்தியாவுக்கு நேரடியான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் எதனையும் விடுக்கவில்லை என்பதும் உண்மைதான். ஆனால் இந்த கப்பல்கள் கடலுக்கு அடியே ஆழத்தில் என்ன செய்கின்றன, எப்படியான ஆராய்ச்சிகளை செய்கின்றன என்பதுதான் இந்தியாவின் பாதுகாப்பை அடிப்படையாக கொண்ட எமது அக்கறையாகவும் அச்சமாகவும் இருக்கின்றது. இந்து சமுத்திரம் போன்ற பெருங்கடலை பொறுத்தவரையில் கடல் மட்டத்தில் காணப்படுகின்ற தோற்றங்களைப் போலல்லாமல் கடலின் ஆழத்தில் நிறைய மர்மங்கள் இருக்கும். கடலின் மேலே உள்ளது போலல்லாமல் கடலின் ஆழத்தில் வேறு ஒரு நீரோட்டம் இருக்கும், வேறு ஒரு சமுத்திரமே அங்கு இருக்கும். பாரிய பாரிய மலைகள் எல்லாம் அங்கு காணப்படும். பல்வேறுபட்ட நீர் அழுத்தங்கள் இருக்கும், மாறுபட்ட அமுக்கங்கள் இருக்கும். இந்த கடலின் ஆழத்தில் சீனாவின் நீர்மூழ்கி கப்பல்கள் நடமாட வேண்டுமானால் இது போன்ற தரவுகள் சீனாவிடம் இருந்தாக வேண்டும். எந்தெந்த இடங்களில் நீர்மூழ்கி கப்பல்கள் மறைந்திருக்கலாம், எந்தெந்த ஆழத்தில் இவை மறைந்து நடமாடலாம், எப்பொழுது அவை வெளியே வந்து தாக்குதல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் போன்ற விடயங்கள் எல்லாமே இதுபோன்ற ஆராய்ச்சி வேவு கப்பல்கள் மூலம் திரட்டப்படுகின்ற தகவல்களை அடிப்படையாக வைத்து மேற்கொள்ளப்படுகின்ற கணக்கீடுகளின்படிதான் திட்டமிடப்படும். எதிர்காலத்தில் சீனா தனது நீர்மூழ்கி கப்பல்களை இந்து சமுத்திரத்திலும் வங்காள விரிகுடாவிலும் பெருமளவில் நடமாட வைப்பதற்கு ஏதுவான தயாரிப்பு நடவடிக்கைகளைத்தான் தனது வேவு கப்பல்கள் ஊடாக தற்பொழுது அங்கு செய்து கொண்டிருக்கின்றது என்று தான் நம்புவதாக கமடோர் அனில் ஜெய்சிங் தெரிவித்தார். இந்த விடயம் பற்றி அவர் மேலும் கூறுகையில், சீனா வங்காள விரிகுடாவை முக்கியமாக குறிவைத்து வருவதாகத்தான் உறுதியாக நம்புவதாக தெரிவித்தார். குறிப்பாக வங்காள விரிகுடா மீது தனது நீர்மூழ்கி கப்பல்கள் கொண்ட ஒரு ஆக்கிரமிப்பை சீனா செய்வதற்கான நகர்வினை மேற்கொண்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் சீனா இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை வங்காளதேசின் கடற்படைக்கு வழங்கியிருந்தது. அத்தோடு வங்காள விரிகுடாவை மையப்படுத்தி வங்காளதேஷில் பி என் எஸ் ஷேக் ஹசீனா என்கின்ற ஒரு கடற்படை தளத்தையும் சீனா நிர்மாணித்துள்ளது. எட்டு பாரிய கடற்படை கப்பல்களையும் ஆறு நீர்மூழ்கி கப்பல்களையும் நிறுத்தக்கூடிய வசதிகளுடன் தான் சீனா அந்த கடற்படை தளத்தை வங்காளதேஷில் நிர்மாணித்துள்ளது.
வெறும் இரண்டு இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை வங்காளதேசிக்கு வழங்கிவிட்டு ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை நிறுத்தக்கூடிய தளத்தை சீனா அங்கு ஆயத்தப்படுத்துவது என்பது சீனாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்களையும் நிறுத்தி வைப்பதற்காகத்தான் என்று கூறுகின்றார் கமடோர் அனில் ஜெயசிங். இலங்கையின் அம்பாந்தோட்டையிலும் சீனாவுக்கு ஒரு கடற்படை தளம் துறைமுகம் என்கின்ற பெயரில் இருக்கின்றது. வருங்காலத்தில் இந்த துறைமுகத்தில் சீனா என்ன அமைக்கப் போகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. இந்தியாவின் கடுமையான அழுத்தத்தை தொடர்ந்து சீன கப்பல்கள் இலங்கையில் தரித்து நிற்பதற்கு இலங்கை விதித்திருந்த ஒரு வருட தடை இந்த வருடத்தில் நீக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகின்ற நிலையிலும், மாலத்தீவிலும் சீனாவின் நடமாட்டம் அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்ற நிலையிலும், இந்து சமுத்திரத்தில் சீனாவின் ஆதிக்கம் திடீரென்று அதிகரிப்பதற்கான சாத்தியம் பற்றிய எச்சரிக்கை பல தரப்புகளாலும் வெளியிடப்பட்டே வருகின்றது. இது இவ்வாறு இருக்க, இந்தியாவின் கிழக்கு பகுதிகளை குறிவைத்து சீனா முக்கியமான நகர் ஒன்றை சில தினங்களுக்கு முன்னர் எடுத்திருந்தது. இந்தியாவின் மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பல இடங்களுக்கு சீன மொழியில் பெயர்களை சூட்டி ஒரு புதிய வரைபடத்தை வெளியிட்டிருந்தது சீனா. அதுவும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு இரண்டு தினங்களில் தனது இந்த ஆட்டத்தை ஆரம்பித்திருந்தது சீனா. இந்தியாவுக்கு சொந்தமான இந்தியாவினால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்ற இருபத்தி ஏழு இடங்களுக்கு சீன மொழியிலான பெயர்களை சூட்டி இந்தியாவுக்கு நெருக்கடியை கொடுத்துள்ளது. இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம் சீனாவுக்கு சொந்தமானது என்று பல வருடங்களாகவே சீனா உரிமை கொண்டாடி வருகின்ற நிலையிலேயே அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பதினைந்து குன்றுகள், நான்கு மலைப்பாதைகள், ஐந்து மக்கள் குடியிருப்புகள், இரண்டு ஆறுகள், ஒன்று வாவி போன்றனவற்றிற்கு சீன மொழி பெயர்களை சூட்டி தனது வரைபடத்துடன் இணைத்து அதிரடி காண்பித்துள்ளது. இந்தியா தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. இருந்த போதிலும் சீனாவின் இந்த நடவடிக்கை என்பது இந்தியாவுக்கு எதிரான ஒரு வகையிலான ஆக்கிரமிப்பு முயற்சி என்றே கூறுகின்றார்கள் நோக்கர்கள். இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசங்களுக்கு சீன பெயர்களை சூட்டுவது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. இதற்கு முன்னர் ஏழு தடவைகள் இந்தியாவின் எண்பது இடங்களுக்கு சீனா இவ்வாறு சீன பெயரிட்டுள்ளது.
சீனா வேண்டுமானால் சூட்டிவிட்டு போகட்டும், வெறும் பேர்கள் தானே, சட்டப்படி இந்தியாவில் உள்ள பேர்கள் தானே வழக்கத்தில் இருக்கின்றன என்று யாராவது கூறலாம். ஆனால் சீனாவின் குணம் தெரிந்தவர்கள், சீனாவின் காய் நகர்த்தல்களை அறிந்தவர்கள் இந்த விடயத்தை அத்தனை இலகுவாக எடுத்துவிட மாட்டார்கள். பிரச்சாரங்களூடாகவும் வரைபடங்களூடாகவும் ஒரு தேசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பது என்பது காலாகாலமாகவே சீனா கையாண்டு வருகின்ற ஒரு தந்திரோபாயம். திபெத்தை சீனா அவ்வாறுதான் தனதாக்கிக் கொண்டது. கொங்கொங்கை சீனா அப்படித்தான் கைப்பற்றியது. இந்தியாவின் அக்சை சின்னிற்கும் இதுதான் நடந்தது. சீனா ஒரு இடத்திற்கு முதலில் உரிமை கொண்டாடும். அது தனது பாரம்பரிய தேசம் என்று பரப்புரைகளை செய்யும். பெயரை மாற்றும். தனது வரைபடத்தில் சீனாவுடன் அந்த பிரதேசங்களை இணைத்துக் கொள்ளும். பின்னர் ஏற்ற தருணத்தில் அதிரடியாக நுழைந்து அந்த தேசத்தை சுவீகரித்துக் கொள்ளும். இதுதான் சீனா. சீனாவின் இந்த நகர்வுகளை இந்தியா எப்படி கையாளப் போகின்றது? இந்தியாவை சுற்றி வளைக்கும் சீன வியூகத்தை உடைத்துக் கொண்டு இந்தியா எப்படி தன்னை தற்காத்துக் கொள்ளப் போகின்றது? சீனாவை எதிர்கொள்ளும் வல்லமை இந்தியாவிடம் இருக்கின்றதா? சீனாவின் வலைகளுக்குள் விழுந்துவிட்டுள்ள இந்தியாவின் அயல் நாடுகளை எவ்வாறு மீட்கப் போகின்றது இந்தியா? பதில் தெரிந்தவர்கள் பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.